என்றிருப்பார் சிலர் யாரோ யாவரொடு பிணங்கேன் அறிவு ஒன்றிலேன் என் கண்ணி வைத்த பேரழியே. அழியார் கமலத்து ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியை உள்ளுதொறும் கடியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் வடிவின் எங்கனே மறப்பேனின் விறகினையே. விரவும் புதுமலர் எட்டு நின் பாத விரை கமலம் இரவு பகலும் இறஞ்சவல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் அயிராவதமும் பகீரதியும் உறவும் குடிசமும் கற்பக காடவும் கற்பக காவும் உடையவரே. உடையானை ஒழுகு செம்பட்டுடையாலை ஒளிர்மதி செஞ்சடையானை வஞ்சக செஞ்சடையானை தயங்கு நின்னோள் இடையானை எங்கள் பெம்மான் இடையாலை இங்கு என்னை நீ படையாலை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. பார்க்கும் திசைதரும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்கும் முளையும் முளைமேல் முத்து மாலையுமே. மால் அயன் தேட மறை தேட வானவர் தேட நின்று காலையும் சூடக் கைகையும் கொண்டு கதித்து கப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும்போது வெளிர்நில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போடும் பனிமொழியே. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தம் என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றா நின்றதாள் விழியால் மனதை மதனை அடிக்கும் தலைவர் அடியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாடும் பராபரையே. பரமென்று உனையடைந்தேன் தமிழேனும் உன் பக்தருக்குள் தரமன்று இவனென்று தள்ளத்தகாது தலியர்த்தம் புறமன்று எரிய பொறுகுவில் வாங்கிய போதில்லையன் சிரமொன்று செற்ற கையா.
சிறக்கும் கமலத் திருவடி சென்னி வைக்க துறக்கும் தரும் நின் துணைவரும் நீயும் துரியமற்ற உறக்கந்தர வந்து உடம்போடு உயிர் அற்று அறிவு மறக்கும் பொழுது வரள் வேண்டும் வருத்தியுமே. வருந்தா வகையின் மனத்தாமரையின் வந்து புகுந்து இருந்தாள் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை. விண்மேவும் புலவர்க்கும் விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லிகளே. அருள்மிகு தேவி அன்னை பாலா திரிபுர சுந்தரி சரணம். இருள்தனை நீக்கும் தாயே பாலா திரிபுர சுந்தரி சரணம். மாரியும் பொழியும் மாரியும் நீயே அன்புடன் வருவாயம்மா. காரியம் நடத்திடும் காளியும் நீயே இன்பம் தருவாயம்மா. நாளும் கோளும் ஏது சிவநாயகி துணை வரும்போது அருள்மிகு தேவி அண்ணா திரிபுர சுந்தரி சரணம். அருள் நவராத்திரி ஒளி விளக்கேற்றி சரணடைந்தோமே தேவி. வரந்தரணியே இருங்கரம் நீட்டி வருவாயம்மா தேவி. வரந்தரணி கரம் நீட்டி வருவாயம்மா தேவி. சாமுண்டீஸ்வரி தேவி அகிலாண்டேஸ்வரி தேவி சாமுண்டீஸ்வரி தேவி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி தேவி. அருள்மிகும் தேவி அன்னை பாலா திரிபுர சுந்தரி சரணம்.
ஞான கணேசா சரணம் சரணம், ஞான ஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குரு சரணம் சரணம், ஞானானந்தா சரணம் சரணம். ஆக்கும் தொழில் ஐங்கரனாற்ற நலம் பூக்கும் தகையால் புவனேஸ்வரியால் சேர்க்கும் நவரத்ன மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. கற்றும் தெளியார் காடே கதியார் கண்மூடி நெடுங்கனவானதவம் பெற்றும் தெளியார் நினைவே எண்ணில் அவம் பெருக்கும் விலகேன் பேச தகுமோ. பற்றும் வயிற படைவால் வயிற பகைவர் கெமனா கெடுத்தவ எடுத்தவளே. வற்றாத அருள் கணையே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முன முள கணலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கொட கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம் சரணம். நில திருமேனியலே நினைவார் நின்னவரணியே நின்றேன் அருள்வாய். வாலை குமரி வருவாய் வருவாய் மதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்தேவரரும் முத்தொழிலாற்றிடவே முன்னில் நலரும் முதல்வி சரணம், வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த நிவாசி சரணம் சரணம். தத்தே நரியான் தனையன் தாய் நீ சாகா தவரம் தரவே வருவாய். மத்தேரு ததிகினை வாழ்வடையேன் மதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அத்தி மயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை, சிந்தை சிரம்பவளம் மொழி பரோர் தேன்மொழி இது செய்தவன் யாரோ எந்த இடத்தும் மனத்தும் இருப்பாள் என்னுபவர்க்கு என்னமிருந்தாள். மந்திர வேத மாய பொருளான் மதாஜெயவோம் லலிதாம்பிகையே. காண கிடையா கதியானவளே கருத கிடையா கலைவானவளே புன கிடையா பொழிவானவளே புனைய கிடையாய் புதுமை தவளே. நாதி திருநாமமும் நின் துதியும் நபிலாதவரை நாடாதவளே. மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மதாஜெய ஓம் லலிதாம்பிகையே மதாஜெய ஓம் லலிதாம்பிகையே. மரகத வடிவே சரணம் சரணம் மதுர பதமே சரணம் சரணம். சுரபதி பணிய திகழ்வாயரணம் சுதிகதிலயமே இசையே சரணம். அரஹர சிவயே என்றுடைய குளம அறவர் பெறவே அருளமுதே சரணம். நர நவநிதியே சரணம் சரணம் மதாஜெய ஓம் லலிதாம்பிகையே மதாஜெய ஓம் லலிதாம்பிகமே. உமேவியனால் புரியும் செயல்கள் கொன்றாத பயன் குன்றாவனமும் திமேலிடியும் ஜெகசக்தியன திடமாயடியேன் மொழியும் திறமும். கோமேதகமே குளிர்வானிலவே குளவாய் மொழியே வருவாய் தருவாய். மாமேருவிலே வளர்கோகிலமே மதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ரஞ்சனி நந்தனி அங்கினி பதும ராக விகாச வியபினியம்பா சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம்பவி சந்திர கலாதரி ராணி அஞ்சினமேனி அலங்கிருத பூரணி அமிர்த சொருபிணி நித்ய நித்ய கல்யாணி மங்களமேரு சிருங்க நிவாசினி மதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. வலையொத்த வினை கலையொத்த மனம் மருள பறையொளியொத்த விதாள் நிலையாரெறியேன் முடிய தகுமோ நிகழம் தகல வரம் தருவாயே.
அளவ சடைவயிர் ஊபூதி வெறும் அடியார் முடிவாழ்வைடூரியமே. மலைய துவசன் மகளே வருவாய் மதாஜெய ஓம் லலிதாம்பிகையே மதாஜெய ஓம் லலிதாம்பிகையே. எவர் என் தினமும் இசையா லலிதா நவரத்ன மாலை நவின்றிடுவார். அவர் அற்புத சக்தியெல்லாம் அடைவார் சிவர தினமாதிகழ்வாரவரே. குருவே சரணம் குருவே உருவில் ஆவ குவலயத்தே எனையாள வந்தாய். திருவே சரணம் திருமால் சோதரி திருவடியினையே சரணம் அம்மா. வருவாய் நினவில் வந்தனை ஆழ்வாய் வடிவாம்பிகையே சரணம் அம்மா. அருள்வாய் என்னையே அனுதினம் பணிந்தேன் அன்னை காமாட்சி உமையானவளே. கபளமும் சந்தனமும் கஸ்தூரி மஞ்சளும் குங்கும நரும் சஞ்சாந்தும் மனமும். இது என்ன இவ்வளவு பெருசு இருக்கு? சுமனச வந்தரி சந்தரி மாதவி சந்திர சகோதரி ஹேமமயே முனிகணமண்டித மோக்ஷ பிரதாயினி மங்களபாக்ஷினி வினனுதே பங்கஜவாசினி தேவசுத பூஜித சத்ருவர்ஷினி சாத்யயுதே ஜெய ஜெய ஸ்ரீ மகிஷாசுரகாமினி ஆதிலக்ஷ்மி சா சதா பாலய மாம். வருவாய் வருவாய் துர்காதேவி வந்தருள் புரிவாய் துர்காதேவி. அனுதினம் வருவாய் துர்காதேவி அனுகிரகம் செய்வாய் துர்காதேவி. வருவாய் வருவாய் துர்காதேவி வந்தருள் புரிவாய் துர்காதேவி. தாயோயும் தந்தை.
தேவி. கவலையை தீர்ப்பதும் நீதான் தேவி, மகிழ்ச்சியை அளிப்பதும் நீதான் தேவி, மங்கள ரூபிணி நீதான் தேவி. வருவாய் வருவாய் துர்காதேவி, வந்தருள் புரிவாய் துர்காதேவி. எண்ணம் பழித்திட துர்காதேவி, மனமும் மகிழ்ந்திட துர்காதேவி. சரணம் அடைந்தேன் துர்காதேவி, சகலமும் அருள்வாய் துர்காதேவி. வருவாய் வருவாய் துர்காதேவி, வந்தருள் புரிவாய் துர்காதேவி, வந்தருள் புரிவாய் துர்காதேவி. மகிஷாசுரனை சங்கரித்த மகாதேவியே நமஸ்காரம். மனஸ்தாபம் போக்கி நாடு தந்த மகேஸ்வரியே நமஸ்காரம். அண்டத்துக்கெல்லாம் அதிபதியே ஜெகதாம்பிகையே நமஸ்காரம். அபயம் என்றோரை ரட்சித்திடும் அம்மா உனக்கு நமஸ்காரம். பிரணவமயமானவனே பார்வதியே பரதேவதையே நமஸ்காரம். சுத்த சுரூப சுந்தரியே சிவகாம வல்லியே நமஸ்காரம். ஞான சுரூபிணி கல்யாணி ஸ்ரீமத் நாராயணியே நமஸ்காரம். சாந்த சுரூப சரீரிணியே சிவசங்கரியே நமஸ்காரம். ஐம்பத்தோரக்ஷரம் ஆனவளே அம்மா உனக்கு நமஸ்காரம். மூலாதாரி சரஸ்வதியே ஜெகன்மோகினியே நமஸ்காரம். மாயாதாரியே லக்ஷ்மியே மகேஸ்வரியே நமஸ்காரம். சண்டமுண்டனை சங்கரித்த துர்காதேவியே நமஸ்காரம். ரக்தபீஜனை சங்கரித்த சாமுண்டி தேவியே நமஸ்காரம். துர்முலோக்ஷனை சங்கரித்த சாமுண்டி தேவியே நமஸ்காரம். பண்டாசுரனை சங்கரித்த பத்ரகாளியே நமஸ்காரம். பகவான் தேகத்தில் பாதியன்றோ எங்கள் பார்வதியே நமஸ்காரம். எங்களை ரட்சிக்க வேண்டும் இப்போது ஜெகதீஸ்வரியே நமஸ்காரம். ஹரி ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவும் சந்திரலக்ஷ்மி நமஹ. கிரங் கிரீங் ஸ்வர்ணலக்ஷ்மி நமஹ. வங் சங் டங் ரிங் ஸ்வர்ணலக்ஷ்மி நமஹ. ஓம் ஹம் சர்வபாக்யலக்ஷ்மி நமஹ. நவ்வும் அவ்வும் நடுவடித்தாகிய சூரியலக்ஷ்மி நமஹ. தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய ஜனவசிய புருஷவசிய ஸ்ரீவசிய புத்திர சம்பத்துவசிய நாகலோகத்தில் உண்டாகிற சர்வஜீவ பிராணிகளும் உன் வசமானார் போல் இந்த மகாசபையில் அமர்ந்திருக்கும் எல்லோரும் வசமாக வசிய வசிய ஓம் ஸ்வாஹா. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே.
இந்த கீழே இருக்க மருதாணி கடியில தியாயே பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, எங்கேயும் போடாது.
சரிங்களா? அன்னைக்கு மாதிரி.
தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மமோபார்த்தே சமஸ்தே துர்தே ஜகத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வரா பரமேஸ்வரி பிரியதீர்த்தம் சுபாப்யாம் சுவேதனே சோபனே முகூர்த்தி ஆத்ய பிரம்மணः द्वितीयपरात्मे श्वेतवरागकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे जम्बूद्वीपे वर्षे व्रतखण्डो मेरोः दक्षिणे पार्श्वे शकात्मे अस्मिन्ने वर्तमाने व्यावकारिके प्रभवादी सत्या संवत्सराणां मध्ये स्वस्ति श्रीमङ्गलकरमान विशुभावसनाम संवत्सरे दक्षिणायने वरस्रतो कन्यामासे मङ्गले नवमी तिथियायामस्यां मङ्गलवासरयुक्तायामस्यां पुराणनक्षत्रे शुभनक्षत्रे शुभहोरे शुभकरुणे एवं गुणे सकल विशेषेण विशिष्टायां नक्ष्यां नव नवरात्रि पुण्यकाल मंगल आरंभकालादि पूजा समर्पयामि। अष्टोत्तर शतनामावलिः। ஓம் ஸ்ரீசக்கரவாசினியே துர்கே நமஸ்யே. சிவகாமசுந்தரியே துர்கே நமஸ்யே. ஸ்ரீகிருஷ்ணசோதரியே துர்கே நமஸ்தே. ராஜராஜேஸ்வரியே துர்கே நமஸ்தே. பத்மதலலோஷனியே துர்கே நமஸ்தே. பர்வதவாசினியே துர்கே நமஸ்தே. வாகி புவனேஸ்வரியே துர்கே நமஸ்தே. ராஜராஜேஸ்வரியே துர்கே நமஸ்தே. கருணாவிலாசினியே துர்கே நமஸ்தே. ஆத்யாகினி கௌரி துர்கே நமஸ்தே. கதம்பவனவாகினியே துர்கே நமஸ்தே. ராஜராஜேஸ்வரியே துர்கே நமஸ்தே. சக்தி பரமேஸ்வரியே துர்கே நமஸ்தே. சங்குமன மோகினியே துர்கே நமஸ்தே. சங்கரி மகேஸ்வரியே துர்கே நமஸ்தே. ராஜராஜேஸ்வரியே துர்கே நமஸ்தே. அன்னபூர்ணேஸ்வரியே துர்கே நமஸ்தே. அகிலாண்டராயே துர்கே நமஸ்தே. அபயபிரதாகினியே துர்கே நமஸ்தே. ராஜராஜேஸ்வரியே துர்கே நமஸ்தே. சத்யஸ்வரூபிணியே துர்கே நமஸ்தே. சத்ருரூபிணியே துர்கே நமஸ்தே. சர்வஸ்வரூபிணியே துர்கே நமஸ்தே. ராஜராஜேஸ்வரியே துர்கே நமஸ்தே. அகண்ட பரிபூரணியே துர்கே நமஸ்தே. ஆதி பரமேஸ்வரியே துர்கே நமஸ்தே. நமஸ்தே. அகில பரிபூரணியே துர்கே நமஸ்தே. ராஜேஸ்வரியே துர்கே நமஸ்தே. அநாதை ரக்ஷகியே துர்கே நமஸ்தே. சௌபாகியதாகினியே துர்கே நமஸ்தே. சந்தான தயாவரியே துர்கே நமஸ்தே. ராஜராஜேஸ்வரியே துர்கே நமஸ்தே. துர்கே நமஸ்தே. துர்கே நமஸ்தே. யோபான் புஷ்பம் வேதா புஷ்பவா பிரஜாவா வృషவான் பவதி. சந்திரமாபானவன் புஷ்பம் புஷ்பவா பிரஜாவா வృషவான் பவதி. ஏ பம்பேதா யோபாமாகிதனம் வேத ஆகிதன பாண்டவதி.
நானாவித பரிமளபத்ர மந்திர புஷ்பாஞ்சலீஹ சமர்ப்பயாமி. நவராத்திரி புண்ணியகால நானாவித பரிமளபத்ர மந்திர புஷ்பாஞ்சலீஹ சமர்ப்பயாமி. சிவோகம் சிவோகம் சிவோபபாவயேத்.
தப்பில்லாம பாடுங்க.
அன்னை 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 படி. அன்னை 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 அன்பினுக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரி மங்களம். இச்சையாவும் மூட்டுவிக்கும் சிற்பை
சிற்சமங்கலம் நாம கீர்த்தனம் பறந்து நாடெல்லாம் செழிக்கவும் வீடெல்லாம்
மங்களம். நாம கீர்த்தனம் பறந்து நாடெல்லாம் செழிக்கணும். வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும்.
நாம கீர்த்தனம் பறந்து நாடெல்லாம் விளங்கவும்.
ஞான தீபமேற்றி என்றும் நாமகீதம் பாடுவோம். நாம தர்மசக்தி வாழ்க வாழ்க என்ற சந்தகம் கொண்டாடுவோம். அன்னை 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 அன்பினுக்கு மங்களம்.
அன்னை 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 அன்பினுக்கு மங்களம். அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம்.
அம்பிகைக்கு அனந்த
அன்னை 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 அன்பினுக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். சின்ன வயசுல வசம்பு நல்லா.